வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி என் குழந்தை வந்து இறால் வலைக்கு போனாப்புல போயாவில். இப்போ வந்து எங்களுக்கு கொஞ்சம் கூனியும் கடந்த அஞ்சாறு நண்டையும் தந்தாங்க. அவங்க வீட்டுக்கு கொஞ்சத்தை எடுத்துக்கிட்டு எங்களுக்கு கொஞ்சத்தை தந்தாங்க. இப்போ நம்ம இறால் நண்டையெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டு தேங்காய் பால் ஊற்றி தான் நம்ம பொரிச்சு எடுக்க போகிறோம். பொரித்து கஞ்சிக்கு சாப்பிட போகிறேன். நான் ஒரு ஆளுந்தான் இன்றைக்கி. எங்கள் வீட்டுக்காரவங்கெல்லாம் காலையிலேயே சாப்பிட்டாங்க. அவங்களுக்கு சுட சுட சாதம் ஆக்கி காய்கறிகள் பொரியல் வச்சு கொடுத்தாச்சு. இப்போ நாங்கள் தாங்க மதியம் கஞ்சிக்கு இப்போ இந்த இறாலு என் கொழுந்தன் தந்ததை வந்து நாங்கள் அந்த கூனி இறாலை வச்சு இன்றைக்கி பொரியல் பண்ணி சாப்பிட போகிறோம். இப்போ உடச்சி எடுத்துக்கிருவோங்க. இப்போ தோல் உரிக்க நம்ம கொஞ்சோண்டு வெந்நியை ஊற்றுவோங்க. அப்போ தான் சரசரண்டு உரிக்க வரும் கூனிக்கு. இந்த நண்டையும் இப்படியே உடச்சி எடுத்துக்கிருவோம். நீர் தண்ணி தான் வச்சுருக்கிறேன், ஊற்றுவோம். இப்போ நண்டையும் பொடி கூனியவும் நம்ம உரித்து எடுத்துக்கிருவோம். நண்டை உடச்சி எடுத்துக்கிருவோம். அப்புறம் கூனியை உரித்து எடுத்துக்கிருவோம். இனி கொஞ்சம் சோத்தை மட்டும் பார்த்துக்கோங்க. சட்டுன்னு உரிஞ்ச வெங்காயத்தை பொரிச்சு கஞ்சியே குடிப்போம் சட்டுண்டு.
பண்ணிருவோம்.
ம் பத்தியலா நண்டு இறாலையும் சாப்பிட்றதுக்கு எப்படி சொல்கிறாண்டி மருந்து.
இந்த நண்டு கோப்பம்.
என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு வருவாங்க.
இப்போ பாருங்கள், இந்த பொடி கூனிகளை வந்து உரிச்செடுக்க நிறையா பேர் வந்து கஷ்டமாக இருக்குன்னு சொல்லுவீங்க. கஷ்டம்லாம் இருக்காது. நம்ம வெந்நியை லைட்டு சூடாக சுடு தண்ணியை சுட வச்சுக்கிட்டு இப்படி இறாலில் ஊற்றி கொஞ்சம் நேரம் வச்சுட்டு அப்புறம் நம்ம உரித்து எடுத்தோம்னா ஈஸியாக வந்துடும். இப்போ பாருங்கள், நம்ம வெந்நியை ஊற்றி வைக்கவும் எவ்வளோ சிவப்பு நிறத்தில் இருக்குது. இப்படி வந்துடுங்க. நம்ம உரித்து எடுக்க ஈஸியாக வந்துடும். இந்த பொடி இறால் வந்து நிறையா பேர் வந்து வாங்க மாட்டீங்க. இந்த பருறாலோட பொடி இறாலில் தான் நல்லா டேஸ்ட்டும் இருக்கும், நல்லா ருசியாகவும் இருக்குங்க. அதனால உரிக்கிறதுக்கு இங்கே பாருங்கள், வெந்நியை ஊற்றி நம்ம வச்ச உடனே உரிக்கிறதுக்கு எவ்வளோ ஈஸியாக வந்துடுது. இப்படி உரித்து எடுத்துக்கிடலாங்க. இது ஒன்றும் நம்மளுக்கு கஷ்டமே இல்லை. இதே மாதிரி பார்த்து உரித்து எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், உரிக்க எப்படி வந்துட்டுன்னு பாருங்க. எல்லா இறாலையும் உரிச்சிட்டு நம்ம அந்த குறுக்கு பகுதியில் லைட்டாக கத்தியை வச்சு கோடு மாதிரி போட்டு அதில் உள்ள நரம்பை எடுத்துக்கிற வேண்டியதாங்க. இப்படி எல்லா குனியவும் நம்ம உரித்து எடுத்துக்கிருவோங்க.
நூற்று உனக்கு மட்டும் ஈஸியாகவே வருது. நானும் ஒரு பெருசாக எடுத்து உரிக்கேன்.
சாப்பிடாம சாப்பிடாம மதியம் மாத்திரையை போடுறது வேலை இருக்கு. இப்போ எல்லா இறாலையும் நம்ம உரித்து எடுத்துக்கிட்டோம். அந்த நடுவில் உள்ள நரம்பை உருவுறதுக்கு இந்த மாதிரி கத்தியை வச்சு கிழிச்சு எடுத்தோம்னா இப்படி வந்துருங்க நரம்பு. ஏன்டா அதில் மணல் இருக்கும், நரிச்சு நரிச்சுன்னு சொல்லும். இப்போ எல்லா இறாலு நண்டையெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ போய் பொரிப்போம். அலசி எடுத்துட்டு என்னடா காணோம், ஒன்று மட்டும் அலசிக்கிறோம். ஆ இப்போ நம்ம இறாலையும் நண்டையும் பொரித்து சாப்பிட போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்களை நம்ம வெட்டி எடுத்துக்கிடுவோம்.
உரப்புக்கு ஒரே ஒரு மிளகாய் மட்டும் எடுத்துக்கிடுவோம். இப்போ சின்ன வெங்காயத்தையும் நம்ம பொடிசு பொடிசாக கட் பண்ணிக்கிடுவோம், நீள நீளமாக சேர்த்துக்கிடுவோம்.
போடு போடு.
இப்போ கடுகு சேர்த்துக்கிடுவோம், வெங்காயம் சேர்த்துக்கிடுவோம், கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம். இப்போ இஞ்சி பூண்டை சேர்த்துக்கிடுவோம். வெங்காயத்தோட நல்லா வதக்கி விட்டுருவோம், பச்சை வாடை மாறட்டும். இப்போ தக்காளி சேர்த்துக்கிடுவோம். ஒரு மிளகாயை ரெண்டாக கீறி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிடுவோம். இப்போ இறாலும் நண்டையும் சேர்த்துக்கிடுவோம். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிடுவோம். கொஞ்சம் லைட்டாக உப்பு சேர்த்துக்கிடுவோம். இப்போ தட்டை போட்டு மூடிடுவோம். மூடிட்டு நல்லா கொஞ்சம் நிறம் மாறியும் நம்ம தேங்காய் பாலை சேர்த்து பொடியை சேர்த்துக்கிடுவோம். பொரிக்கிற பொடியை பிடிக்கையில
இறாலு தண்ணி.
இப்போ தேங்காய் பாலை ஊற்றிடுவோம். பொரிக்கிற பொடியை சேர்த்துட்டா இப்போ பொரிக்கிற பொடியை சேர்த்துக்கிடுவோம். இப்போ அப்படியே மூடி வச்சுருவோம். நல்லா வற்றி வரட்டுங்க. இறக்கி நான் அப்படியே நல்லா பிரட்டி விட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு இறக்கி வச்சு கஞ்சிக்கு சாப்பிட்ருவோம். சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இப்போங்க நண்டு எப்படி இறால் நண்டு வெந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இது கூனி இறால் தாங்க. அதை தான் இறால் இறால்னு நான் மொட்டையாக சொல்கிறேன். கூனின்னு தான் சொல்லுவோம் நாங்கள். இப்போ பார்ப்போம் பாருங்க எப்படி கட்டியாகிட்டுண்டு. நம்ம நல்லா பொரித்து எடுத்தாச்சு. இப்போ இறக்கிடுவோம். இறக்கி வச்சு நான் கஞ்சிக்கு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். யாருக்கெல்லாம் மதியம் கஞ்சிக்கு இப்படி இறாலு நண்டு வதக்கி பொரித்து சாப்பிட்றது பிடிக்குமோ மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். பாருங்கள், அடுப்பில் கிடக்க முன்னாடியே எனக்கு எச்சி ஊறிட்டு. இப்போ பாருங்கள் எவ்வளோ ஒரு மனம் வாசமும் இருக்குது. இப்போ கஞ்சிக்கு வச்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இப்போ பாருங்கள், கஞ்சிக்கு நாங்கள் வரட்டின இறாலு நண்டையெல்லாம் வச்சு சாப்பிட போகிறோம். நண்டுக்கால் போடவா தம்பி?
வேணாம்,
நண்டுக்கால் டேஸ்ட்டாக இருக்கும்டா.
வாழை வச்சுட்டு.
இப்போ பாருங்கள், நானும் என் மருமையனும் தான் நல்லா மதியங்கானு நல்லா நண்டு இறாலு என் கொழுந்தன் கொடுத்து அதை சமைச்சு இப்போ நல்லா செம்மையாக சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லணும் கஞ்சிக்கு நண்டு இறாலும். சரியா? சிரிச்சுக்கிட்டேன். பாருங்க, இறாலை நல்லா பொரிச்சிருக்கு. இப்போ கஞ்சிக்கு சாப்பிட போகிறேன். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்குதுங்க. நான் சமைச்ச கூனி ருசியாகவும் இருக்குது. இப்போ என் மருமையன் சாப்பிட்ருக்காரு பாருங்க கஞ்சிக்கு. சொல்லுவாப்புல சாப்பிட்டுட்டு. நீங்களும் சாப்பிட ஆசையாக இருந்தால் எங்கள் வீட்டுக்கு வாங்க, சமைச்சு தரேன்.
எங்கள் அத்தை வச்ச கூ நண்டு கூனி சூப்பராக இருக்குது. நீங்களும் சமைச்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
சாப்பிட்டுட்டு பேசணும், சரியா? வாயில் வச்சுட்டே பேசக்கூடாது.
பாருங்க, அவன் இப்படி தான் பேசுவான். இந்த பாருங்க, இப்போ நண்டு காலை எடுத்திருக்கேன். இந்த மசாலா ஃபுல்லாக நண்டு காலில் இருந்துச்சு, அவ்வளோத்தையுமே நான் நல்லா சூப்பி எடுத்துட்டேன். இப்போ நண்டு சதையை உடச்சி காட்டுறேன் பாருங்க. கால் பகுதியில் உள்ள சதைங்க பாருங்க எப்படி இருக்குன்னு, பூ மாதிரியே இருக்கும் சதை. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இப்படி தாங்க காலை பல்லால் கடிக்கணும். கடிக்க முடியாததை வச்சு அம்மியில் வச்சு ஒரு சுத்தியலை ஒரு கனத்த கம்பியவை வச்சு உடச்சிக்கிற வேண்டியதான் கால் உடையாத காலுக்கு. நல்லா பழைய கஞ்சிக்கு நண்டு காலுக்கு ரா கூனிக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. பாருங்கள், சாப்பிட சாப்பிட சாப்பிடுன்னு தான் தோணும். பாருங்கள், நான் உடச்சி எடுத்தேன், சதை உள்ளே போயிட்டு தோடுக்கல. பழைய சாதத்துக்கு இந்த மாதிரி இறாலோ நண்டோ எது கிடைச்சாலும் சரி இப்படி பொரித்து சாப்பிட்டோம்னா பழைய சாதத்துக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ருசியும் நல்லாயிருக்கும். சாப்பிட சாப்பிட நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும்னு தான் தோணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.